ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் வெளிநாட்டில் வேலை தேடி வரீங்களாங்க? உண்மையாகவே இதை பார்க்காம வந்து வெளிநாட்டுக்கு வராதிங்க. வெளிநாட்டு வேலையை பொறுத்தளவு உங்கள்கிட்ட வந்து ஏஜென்ட் ஒரு வேலை சொல்லுவாங்க, இங்கே வந்து பார்த்தா வேறு வேலையாக இருக்கும். நீங்கள் அதை பார்க்க முடியாதுன்னு சொல்லவும் முடியாது, பார்த்தாகணும். ஸோ வேலையை வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு இங்கே வாங்க. அது போக மணிங்க, இந்த நாட்டு மணி எந்த நாடாக இருந்தாலும் ரைட்டு, அந்த நாட்டுக்கு தேவையான ஒரு கிட்டத்தட்ட ஒரு வார செலவு இல்லை 2 வார செலவுக்கு பணம் எப்பயுமே கையில் வச்சுக்கோங்க. அத்தியாவசிய தேவைகளுக்கு என்ன வேணால் எப்போ வேணாலும் செலவாகலாம். அதுக்காக நீங்கள் பணம் நிறையாவே கையில் வச்சுக்கணும், வச்சுட்டு வாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த நாட்டோட இமிக்ரேஷன் விசா வந்தோன்னா எந்த நாடாக இருந்தாலும் விசா கொடுப்பாங்க. விசா மொதல் ப்ராப்பராக இருக்கான்னு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. விசா ப்ராப்பராக இருக்குது, நம்ம பார்க்குற கம்பெனி எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி சேலரி விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக கேட்டுக்குங்க. சேலரி வந்து முன்ன பின்ன இருக்கும், அப்படி இப்படின்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து பெரிய ப்ராப்ளமாக தாங்க முடியும். சேலரி வந்து லோ ப்ரைஸாக இருந்தால் வராதிங்க. உங்களுக்கு சேலரி வந்து ஃபிக்ஸடாக இருக்கா, சரி செட் ஆகுமா அப்படின்னு பார்த்துட்டு வெளிநாட்டுக்கு கிளம்பி வாங்க. அது போக உள்ள உள்ள விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டோட சட்டத்திட்டங்கள் என்னன்னு முதல் தெரிஞ்சுக்குங்க. ஓரளவு சட்டத்திட்டங்கள்னால் நீங்கள் வெளியே போகலாம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரலாம், உடனே நீங்கள் பேசிக்காக சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஸ்கில் இருக்கணும். அந்த ஸ்கில்லெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்தால் தான் நீங்கள் வந்து ப்ராப்பராக எதாவது பண்ண முடியும். வெளியே எங்கேயாவது போகும்போது பார்த்து போகணும். ரோட்லலாம் அவங்க ரூல்ஸை வந்து கம்பல்சரி மதிக்கணும். நீங்கள் வாட்டில் ஏனோ தானோன்னு இங்கெல்லாம் நம்ம ஊர் மாதிரிலாம் போகக்கூடாது. நான் ரூல்ஸ் வந்து கம்பல்சரி இங்கே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்களும் அதுக்கேற்றாப்புல தாங்க ரோட்டில் போகணும். அது போக என்னென்னா ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். கஷ்டங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லை ஃபேமிலி நினச்சி கஷ்டப்படுவோம், இல்லை சேலரி நினச்சி நம்ம வேலையை பார்த்து கஷ்டப்படுவோம். நிறையா கஷ்டங்கள் இருக்க தாங்க செய்யும். எல்லாத்துக்கும் சமாளிச்சுட்டு தான் நீங்கள் வெளிநாட்டு கிளம்பி வரணுன்றதே வரணும். அது போக வெளிநாட்டை விட்டுட்டு நம்ம இங்கேருந்து போகும்போது ஒரு ப்ரிப்பரேஷனோடு தாங்க போகணும். ஊருக்கு போகும்போது சரி வந்துட்டோம், ஒரு மாதம் இருந்தோம், பிடிக்கல கிளம்பி போகிறோம்லாம் அப்போல்லாம் இருக்கவே முடியாது. அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் தான் லாஸ் ஆவீங்க. அது போக வந்து இன்னும் நிறையா ப்ரிப்ரேஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நீங்கள் வெளிநாடு வந்துட்டீங்கன்னா போதையை நீங்கள் வந்து அறவே கம்மி பண்ணிடணும். போதை எல்லா போதையுமே எல்லா நாடுகளையும் கிடைக்கும். நீங்கள் அதை தேடி போனீங்கன்னா சம்பாதிக்க முடியாது. ஏன்னா மொத்த பணத்தை நீங்கள் இழந்துருவீங்க, இல்லை அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண போயிடுவீங்க, இல்லை லீவு அடிக்கடி லீவு போடுற மாதிரி வரும், அப்படிலாம் இதாயிரும். அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிக்கிறாதீங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சம்பாதிக்கிற இடத்துல சம்பாதிக்கிறத சேமிக்கிறது, வீட்டுக்கு அனுப்புறது, இல்லை உங்கள் அக்கௌண்ட்டில் போடுறது, அதெல்லாம் எப்படின்றத முதல் தெரிஞ்சுக்குங்க. பணம் வந்து முழுசாக அனுப்புறதை விட பாதி அனுப்பிட்டு பாதி உங்கள் அக்கௌண்ட்டில் எப்போயுமே நீங்கள் கையில் வச்சுருக்கணும். இந்த இதெல்லாம் ப்ரிப்ரேஷனுங்க. இதெல்லாம் மெயினாக நீங்கள் வந்து வெளிநாடுகளில் வரீங்கன்னா கம்பல்சரி ஃபாலோ பண்ண வேண்டியதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த நாடுமே வந்து தொழிலாளரை வந்து மதிக்கிற நாடுங்க. தொழிலாளர்களை வந்து ரொம்பவே மதிக்கிற நாடு தான் எல்லா நாடுமே. அந்த நாட்டுக்கு நம்ம வந்து வேலை பார்க்க வரோம்னா நம்ம வேலை பார்க்குறோம், நீட்டாக இருக்கும், அப்படி தான் இருக்கணும். நம்ம வாட்டில் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஊர் மாதிரி இருக்கலாம், நம்ம ஊர் மாதிரி இருக்கலாம், ஃப்ரீடம் தருவாங்க. நம்ம வந்து அதை வந்து தேவையில்லாமல் பயன்படுத்திக்கிடக்கூடாது. தேவையில்லாமல் அனாவசியமாக சண்டை போடுறதோ இல்லை அவங்களே பிரச்சனைக்கு வந்தாலும் நம்ம ஒதுங்கி தான் போகணும். ஏன்னா நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கோம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா நம்மளுக்கு தான் அதை பாதிக்கும், நம்ம ஃபேமிலியை தான் அது பாதிக்கும். எல்லாத்தையும் உணர்ந்துட்டு வெளிநாட்டுக்கு வாங்க, நல்லா சம்பாதிக்கலாம். உண்மையிலேயே லிமிட்டான ஒரு அமௌண்ட் இருந்துச்சுன்னா வராதிங்க. கொஞ்சம் அதிக அமௌண்ட்டாக சரி வேலை பார்த்தோம்னா கஷ்டப்பட்டால் லிமிட்டாக ஒரு 45 ரூபா 50 ரூபா மாத சம்பளம்னா வெளிநாட்டுக்கு வாங்க. Thank you.